சின்ன வயசுலேருந்தே பேய் கதைகள் அப்படிங்கிறத நிறையவே கேட்டிருப்போம். தாத்தா பாட்டிகிட்ட இருந்தோ இல்லை வந்து நீங்கள் படங்களில் பார்க்கும் பொழுதோ பேயை பார்த்தா எந்த அளவுக்கு பயமாக இருக்கும் அந்த அளவுக்கு வந்து நமக்கு ஒரு ஆர்வத்தையும் உருவாக்கும். அந்த மாதிரி சென்னையிலையும் சரி உலகம் முழுக்கவே வந்து பார்த்திங்கன்னா haunted places அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அமானுஷ்யங்கள் நிறைந்த இடங்கள், பேய்கள் வாடுறதா சொல்லப்படும் இடங்கள் அப்படின்னு இருக்கும்ல. அந்த மாதிரி சென்னையில் ப்ரைமரியாக அதிகமாக சொல்லப்படுற ஒரு இடம், அந்த இடத்த பற்றி படங்கள் கூட வந்துருச்சு. அதுதான் டிமான்டி காலனி. டிமான்டி காலனி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சென்னையில் ஒரு பிஸியான ஏரியா, ஆழ்வார்பேட் சிட்டிக்குள்ளே இருக்க ஒரு இடம். அந்த இடத்துல திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரோடு மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக அமானுஷ்யமாக இருக்கும். அந்த ரோட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பில்டிங் எல்லாமே இந்த காலனியல் ஸ்டைல் பில்டிங் வாங்கல, அதாவது பிரிட்டிஷ் காலத்து பில்டிங் மாதிரி இருக்கும், அமைதியாகவே இருக்கும். அந்த இடத்த வந்து முடிஞ்ச வரைக்கும் வாக்கிங் போகிற அந்த ஊர்க்காரங்க, அதாவது ஆழ்வார்பேட்டிலே வசிக்கிறவங்க கூட அதை அவாய்ட் பண்ணிவிடுவாங்க. இரவு நேரத்தில் அந்த இடத்த போய் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் பகீர்னு பயமாக இருக்கும். இதுக்கு என்ன காரணம்? ஏன் இந்த ஊரில், ஏன் அந்த இடத்துல வந்து ஏதோ பேய் இருக்கா இல்லையா, ஏன் எல்லாரும் பயப்படுறாங்க, யோசிக்கிறாங்க அப்படின்லாம் வந்து பார்த்தா ஜான் டி மாண்டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள். இந்த ஜான் டி மாண்டே என்னவா இருக்காருன்னா, அவர் வந்து ஒரு போர்த்துகீஸ் பிஸ்னஸ் மேன். அவர் இங்கே ஒரு பெரிய பங்களா எடுத்து அந்த பங்களாவில் அவருடைய வீட்டை வந்து வச்சுருக்காரு. ஸோ இப்போ அந்த வீட்டில் வந்து அவருடைய மனைவி இருக்காங்க. இவருடைய மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பையனுமே இருந்திருக்காங்க. இவர் நடுவில் ஏதோ வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு திரும்பி வரும்பொழுது வந்து பார்த்தா மனைவி இறந்துட்டாங்க அப்படின்னும், சில பேர் வந்து இல்லை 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 அது இறந்தது வந்து யாருன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா தன்னுடைய ஓன் மகனே தான் இறந்துட்டார் அப்படின்னும், சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து இவருமே அங்கேயே வந்து அதை தாங்காமல் மனசு தாங்காமல் உயிரை விட்டார் அப்படின்னும் சொல்கிறாங்க. அதனால இப்போ அதுக்கப்புறமா என்ன ஆயிடுச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கமாக இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே திடீர்னு அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஒரு லேடி நடந்து போகிறத, ஒரு யாரோ ஒருத்தங்க ஜன்னல் வழியாக எட்டி பார்க்குற மாதிரி, சில சவுண்ட்ஸ் எல்லாம் கேட்குவாங்கல்ல பேய் கதைகளில், அந்த மாதிரி வந்து சவுண்டெல்லாம் கேட்குற மாதிரி, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நடக்கிறதா சொல்கிறாங்க. அந்த லேடி இறந்ததுக்கான காரணம், அதாவது ஜான் டி மாண்டியுடைய மனைவி இறந்ததுக்கான காரணம், ஒரு நல்ல குளிரான ஒரு போர்த்துகீஸ் மாதிரி ஒரு ஊரில் இருந்து, போர்த்துகல் மாதிரி ஒரு ஊரில் இருந்து இங்கே வந்து அவங்க இந்த ஊருடைய கிளைமேட்டும் ஒத்துக்காமல் தனியாக இருந்ததும் இருக்குல்ல. ஏன்னா இங்கே வெயில் ஜாஸ்தி, இங்கே வந்து இவங்க அவங்களுக்கு நட்புன்னு யாரையும் வந்து பேச முடியாது, மொழி பிரச்சனை இருந்துச்சு. அந்த சமயத்தில் அது எல்லாமே அவங்கள மொத்தமாகவே வந்து மனநலம் பாதிக்க வச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கப்புறமா ஜான் டி மாண்டியும் அந்த ஒரு மனைவி இறந்ததுக்கு பிறகு அதனால என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா வந்து நிறைய சேரிட்டிக்கெலாம், அதாவது வந்து எங்கெங்கெல்லாம் பணம் கொடுத்து தானமாக கொடுக்க முடியுமோ அதெல்லாம் கொடுத்து நல்லது நம்ம செஞ்சால் அது திருப்பி எதுவும் பிரச்சனையாகாமல் இருக்கும்னு நினச்சார். ஆனால் அப்படியும் வந்து அதெல்லாம் வந்து மாறவே இல்லை. அதை வச்சு தான் அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பல படங்கள் எடுத்தாங்க. ஈவன் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து தெருநாய்களே அந்த பக்கம் நைட் நேரத்தில் போகாது அப்படின்லாம் வந்து மக்கள் சொல்கிறாங்க. சில விஷயங்கள் வதந்தியாக இருக்கலாம், சில விஷயங்கள் வந்து ரெகுலராக போய் பழக்கப்படாமல் ஆட்களும் போகாமல் இருக்கிறதுனால அங்கே நாய்களும் போகாமல் இருக்கலாம். ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா யங்ஸ்டர்ஸ் அந்த பக்கம் போய் ஃபோட்டோ எடுக்கிறத, அந்த பக்கம் போகிறத, அந்த ஒரு போர்டோடு வந்து ஃபோட்டோ எடுக்கிறத விரும்புகிறாங்க. அதையும் பார்க்க முடியுது.
அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வச்சு தான் வந்து இந்த அங்கே நடந்துச்சுன்னு அடுத்தடுத்து சொல்ல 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 இது பருகி பெருகி வெவ்வேறு வதந்திகளும் கூட சேர்ந்துருச்சு. முதல்ல சின்ன சின்னதாக அவங்க ஒய்ஃப் மட்டும் இருப்பாங்கன்னது, அவரோட குழந்தை இருக்குது, இல்லை வந்து டிமாண்டி அவரே வந்து பேயா மாறிட்டாருங்கிறத சொல்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ டிமான்டி காலனி அப்படின்னு வந்து அருள்நிதி அவர்கள் நடித்த ஒரு திரைப்படம் வந்துச்சு. அந்த படத்துலேருந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னமும் அந்த ஏரியாவுக்கு ஒரு பெரிய ஃபேமஸ் ஆகிடுச்சு. அதனால் வந்து அங்கே இருக்க வசிக்கிறவங்க தான் கடுப்பாக வராங்க. ஏன்னா ஆளாளுக்கு வராங்க, அர்த்த ராத்திரி வந்து ஃபோட்டோ எடுக்கிறது, நைட் நேரத்தில் பேய் இருக்கான்னு பார்க்க வரேன்னு வரவங்கெல்லாம் இப்படி வந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னமுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து எவ்வளோ தான் இல்லை அதெல்லாம் பேயெல்லாம் இல்லைங்க அப்படின்னு சொன்னாலும் கூட இரவு நேரங்களில் அந்த சமயத்தில் அந்த இடத்துல போகிறதுக்கு எல்லோரும் கொஞ்சம் யோசிக்கிறாங்க. ஈவன் கேப் டிரைவர்ஸே அந்த பக்கமாக போகணுமா, வேறு பக்கமாக போய்க்கலாங்க, நடுவில் ஏதாச்சும் திடீர்னு பேய் குறுக்க வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்லாம் கேட்குறாங்களாம். ஸோ இந்த டிமான்டி காலனியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பேய் இருக்கா இல்லையாங்கிறத சொல்லுங்கள். கூடவே நம்மளுடைய Bomma Padam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய இந்த மாதிரி வந்து பேய்களில் ஆரம்பித்து வெவ்வேறு கதைகள், காதல், கிரைம், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எதை தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.